மலை சாரல் மாறி அதை மேலாப்ல பரபர பரபரன்னு அப்படியே பேயை விட்டு சரிங்க பொத்துனாப்ல அப்படி ஒரு பெருத்து இப்படி ஒரு பெருத்து அப்படி பெருத்தி விட்டு அப்படியே ரெட்டி கலர்ல முருக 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 விட்டு அழகா மடிச்சு கம கமன்னு ஒரு ஊத்தப்பத்தை எடுத்துட்டு வாங்க சரிங்க அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்ப அட பிக்காளி பல அரை மணி நேரமா கதையா சொல்லி இருக்கேன் சரிங்க சரிங்கன்னு ஒரே வார்த்தையில ஊத்தப்பம்னு போயிட்டானே வரட்டும் வாடிங்க